நம்ம நாட்டில் என்னதாங்க நடக்குது? மக்கள் நீதி மய்யம் எவ்வளோ பெரிய கட்சி, அந்த கட்சியை உருவாக்கின அந்த தலைவர் மக்களுக்காக எவ்வளோ பாடுபட்டிருக்காரு, எவ்வளோ ரத்தம் சிந்திருக்காரு, எப்படிலாம் கட்சி வளர்த்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட கட்சியில் இருக்கக்கூடிய பெண் நிர்வாகியை ஒரு ஆட்டோக்காரன் ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்கான். இது எவ்வளோ பெரிய தப்பு சொல்லுங்க. அவங்க கட்சிக்காரங்கன்னு தெரிஞ்சு அவங்ககிட்ட போய் 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கான். இந்த ஆட்டோக்காரங்களே இப்படி தாங்க, எங்கேயோ இறக்கி விட்டுட்டு 5 எக்ஸ்ட்ரா கொடு, 10 எக்ஸ்ட்ரா கொடு, 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுன்னு மக்களை ஏமாற்றுவாங்க. அவன் அவங்களை சாதாரணமாக நினச்சிட்டான், அவங்க கட்சிக்காரங்க இல்லையா, அவனுக்கு தெரியல. அதனால தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நடு ரோட்டில் 100 பேருக்கு முன்னாடி ஆட்டோக்காரன் செருப்பை கழட்டி அடிச்சிருக்காங்க. அவங்க பண்ணது தப்பே கிடையாது, ஏன்னா அவங்க கட்சிக்காரங்க. இவன் ஆட்டோக்காரன் சாதாரண படிக்காதவன், இவன் அடிச்சா என்ன சொல்லுங்க? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ஆட்டோக்காரனுக்கு சாதாரணமாக தண்டனை கொடுக்கூடாது. 5 ஆயுள் தண்டனை, 3 மரண தண்டனை கொடுக்கணும். பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுக்கு 1 கோடி ரூபா நிவாரணம் அரசு அறிவிக்கணும். அப்போ தான் அந்த நாட்டில் வந்து அநியாயமெல்லாம் தலை தூக்காமல் இருக்கும். சரிங்களா? ஆட்டோக்காரெலாம் ஒரு சாதாரண ஆளுங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து யாரும் வக்காலத்து வாங்கக்கூடாது. அவங்கள கேசப்பட்ட யார் கேட்பா சொல்லுங்க? 4 ஆட்டோக்காரன் கேட்பாங்க, இது தப்பு கொடுமைன்னு. வேற யார் கேட்பா? ஆனால் இவங்க பெரிய கட்சியில் பொறுப்பில் இருக்காங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒன்றா ஒட்டுமொத்த கட்சி கூட்டமும் ஒன்றா கூட்டிடும், கமலஹாசன் சாரே போராட்டம் பண்ணுவார். அதனால் என்றைக்குமே நம்ம நியாயத்துக்கு தான் போராடணும், அநியாயத்துக்கு போராடக்கூடவே கூடாது. ஆட்டோக்காரன் 20 ரூபாய் கேட்டது பெரிய தப்பு. அதுக்காக மெயின் ரோட்டில் 100 பேருக்கு முன்னாடி இவங்க செருப்பை கழட்டி அடித்தது நியாயம்தான், அது தப்பே கிடையாது. தயவு செய்து சொல்கிறேன், அஜித்குமார் பொய் வழக்கு மாதிரி இன்னும் வேற யார் மேலேயும் பொய் வழக்கை போட்டு யாரையும் அடிச்சே கொன்றாதீங்க. இன்னைக்கு அரசியல் கட்சியில் ஒரு சாதாரண பொறுப்பில் இருக்கவங்க கூட தான் தான் பெரிய பருப்பு அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறாங்க. அது நாளுக்கு நாள் நடந்துகிட்டு தான் இருக்குது, எல்லா கட்சியிலையும் அது இருக்குது. அதனால் ஒரு கட்சியில் இருக்காங்க, பொறுப்பு இருக்காங்க, கமலஹாசன் வந்து ஆளுங்கட்சியில் கூட்டணியில் இருக்காரு, அவங்க கட்சிக்காரன் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு நிரபராதியை தண்டனை வாங்கி கொடுத்துறாதீங்க. ஆட்டோக்காரன் ஒரு சாதாரணமானவன் தான், அவன் 5க்கும் 10க்கும் கஷ்டப்படுறவன் தான், 20 ரூபா தான் எக்ஸ்ட்ரா கேட்பான், உன் சொத்தை எழுதி கேட்கல. அதனால் நியாயமான முறையில் என்ன நடந்துச்சு அப்படின்றத கேட்டுட்டு நீங்கள் அதுக்கான தண்டனை கொடுங்க, தப்பே கிடையாது. அதுக்கான ஆட்டோக்காரனுக்காக பேசலை. ஆனால் ஒரு நிரபராதி எந்த இடத்துலையும் பாதிக்கப்படக்கூடாது. ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம்னு இருக்கக்கூடாது. குற்றவாளியை வெளியே விடக்கூடாது. அதனால் தயவு செய்து அஜித்குமார் கொலையை போல மீண்டும் ஒரு பொய் வழக்கை யார் மேலேயாவது போட்டு அவனையும் அடிச்சே கொன்றாதீங்க. அஜித்குமார் 500 ரூபா அந்த லக்கேஜ் தூக்குனதுக்கு ஒரு 500 ரூபா கேட்டு பொய் வழக்கு போட்டு அடிச்சு கொன்னீங்க. இன்னைக்கு இந்த ஆட்டோ டிரைவரு அந்த அம்மாட்ட 20 ரூபா கேட்டான் அப்படின்றதுக்காக 100 பேர் முன்னாடி மெயின் ரோட்டில் நடு ரோட்டில் வச்சு அவனை செருப்பை கழட்டி அடிச்சது கூட பெருசாக தெரியலை. ஆனால் இந்த அம்மா லபதீபே லபதீபே லபதீபன்னு கத்தி மீடியாவை கூப்பிட்டு பேட்டி எடுத்தனால இவங்களுடைய வாய்ஸ் வந்து இன்னைக்கு எல்லா உலகம் ஃபுல்லாக பரவிக்கிட்டு இருக்கு. ஆட்டோக்காரன் சாதாரண ஆள் தானே, அவனுக்கு யார் வருவா சொல்லுங்கள்? ஒருத்தவங்க வரமாட்டாங்க.